ஐயோ, என்னடி பேசுற? பூரணி வேண்டாண்டி, இது ரொம்ப பெரிய பாவம்டி.
மா மெதுவா பேசுமா, யாருக்காவது ஏதாவது கேட்டுற போது.
ஏண்டி நீ சொல்றதை என்னால நினைச்சு கூட பார்க்க முடியலையே. நான் நீ உன் புருஷன் கூட சந்தோஷமா வாழ்றேன்னு நினைச்சேன். உன் மனசுல இவ்வளவு பெரிய திட்டம் விஷம் வச்சிருப்பேன் நான் நினைக்கவே இல்லையடி.
சரிம்மா, உன் ஆசைப்படி என் அத்தைக்காரி ஆசைப்படி கண்டிப்பா என் புருஷன் கூட சேர்ந்து வாழ்றேன். ஆனா அதுக்கு முன்னாடி
வேண்டாம் பூரணி, விட்டு பூரணி ப்ளீஸ், இன்னொரு தடவை அப்படிலாம் சொல்லாத.
மா நீ எதுக்குமா பயப்படுற? இங்க பாரு, நீ எதுவுமே பண்ண வேணாம், நீ அமைதியா இரு, எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேன்.
அதுக்கு இல்லடி, மாட்டிக்கிட்டேன்னா உனக்கு தான் பெரிய ஆபத்து. நீயும் இப்ப கன்சீவா இருக்க. புள்ளதாச்சி இருக்கிறவ இந்த மாதிரிலாம் நினைக்க கூடாதுடி, அது உன் குழந்தைய தான் பாதிக்கும்.
சரி, நான் கிட்ட உனக்கு கேட்க, உண்மையை மட்டும் சொல்லு. நான் நல்லா இருக்கணுமா வேண்டாமா? சந்தோஷமா இருக்கணுமா வேண்டாமா?
நீ சந்தோஷமா இருந்தா தானடி நாங்க எல்லாரும் சந்தோஷமா இருப்போம். உனக்காக தானே எல்லாரும் இப்படி கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கோம்.
இதை பாருமா, நான் என்ன பண்ணா, நீங்க எல்லாம் என்ன பண்ணா நான் சந்தோஷமா இருப்பேன்னு உங்களுக்கு தெரியும். ஆனா நீ அத்தையும் பண்ண மாட்டீங்க, பண்ண விரும்பல, அது வேற விஷயம்.
பூர்ணி, இப்ப என்ன சொல்ல வர?
நீ நினைச்சதேதாமா, நான் கிருஷ்ணாவை கல்யாணம் பண்ணா மட்டும்தான் என்னால சந்தோஷமா வாழ முடியும். சரி சரி, கோவப்படாத, நான் கிருஷ்ணாவை இதுக்கப்புறம் கல்யாணம் பண்ண முடியாதுன்னு எனக்கு தெரியும். அதனால நீங்க எல்லாரும் சேர்ந்து பண்ணி வச்சீங்கல்ல ராம் மாமா, அவர் கூட தான் நான் கடைசி வரைக்கும் வாழ போறேன். அதுல உனக்கு எந்த சந்தேகமும் வேணாம். என் குழந்தையையும் நான் பத்திரமா பெத்தெடுத்து அவர் கையில கொடுப்பேன்.
ராம் கூட தான் சேர்ந்து வாழ்றேன்னு சொல்லிட்டலடி, பின்ன எதுக்கு?
மா, நான் ராம் கூட சேர்ந்து வாழணும்னா அந்த ஆதி உயிரோட இருக்கக்கூடாது. சரி, உயிரோட இருந்தாலும் அவ வயித்துல இருக்கிற அந்த குழந்தை உயிரோட இருக்கக்கூடாது.
ஏன்டி ஏன் அவன் வயித்துல இருக்கிற குழந்தை உன்னை என்ன பண்ணுச்சு? நீ உன் வாழ்க்கை வாழு, அவ அவ வாழ்க்கை வாழ போறா.
ஏமா ஏன் கேக்குற? பின்ன என்னம்மா, நான் அவனை இத்தனை வருஷமா விரும்பினேன், அவன் பின்னாடியே சுத்தி வந்து எல்லாம் தெரிஞ்சதுக்கு அப்புறமும் என்னை பத்தி எதை பத்தி யோசிக்காம அம்போன்னு போயிட்டான். யாரையோ ஒருத்தி கல்யாணம் பண்ணிக்கிறதான் செய்யறான். அந்த ஆதி இவனை விரும்பியா கட்டிக்கிட்டான், இவன் தானே பின்னாடி போய் போய் விரும்பி விரும்பி கட்டிக்கிட்டான். அப்போ என்கிட்ட காட்டின பாசம், அஃபெக்ஷன், அட்ராக்ஷன், அது பேர்லாம் என்னம்மா?
ஏய், அதான் அவன் சொல்லிட்டான்ல, உன்கிட்ட வெறும் ஃப்ரெண்டா தான் பழகுனேன்னு.
ஏமா அவன் தான் என் ஃபீலிங்ஸை புரிஞ்சுக்கலனா நீ என்னை பெத்த அம்மா தானே, உனக்கு கூட புரியலையாமா? யாருக்காகவும் அவன் பொண்டாட்டியா விட்டு கொடுக்க மாட்டேங்கிறான். என் மாமியார் அதுக்கு மேல. ஆனா நீ எனக்கு ஈஸியா விட்டு கொடுத்துறல. இதுக்கப்புறமும் யாரை பார்த்தோ எதுக்காகவோ நான் வெயிட் பண்ணவோ இல்ல நம்மளை புரிஞ்சுப்பாங்க, நம்ம மேல பாசம் காட்டுவாங்கன்னு காத்திருக்கவோ நான் தயார் இல்லம்மா. என்னை பத்தி ஒரு நிமிஷம் கூட யோசிக்கல, நான் ஏன் அவங்கள பத்தி யோசிக்கணும்? தான் மட்டும் நல்லா இருந்தா போதும்னு யோசிச்சாங்க. இப்ப நான் மட்டும் தான் நல்லா இருக்கணும்னு நான் யோசிக்கிறேன். அவங்க யோசிச்சது தப்பு இல்லைன்னா நான் யோசிக்கிறதும் தப்பு இல்ல.
எனக்கு புரியுதுடி, புரியாம இல்ல. உன்ன மாதிரி ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ண அவனுக்கு கொடுத்து வைக்கல, அதுக்கு அவன் தான் வருத்தப்படணும். நீ ஏன் இப்படி வருத்தப்பட்டுக்கிட்டு மனசுல கண்டதை போட்டு யோசிச்சுட்டு கிடக்க? இது பாரு பூரணி, அவன் என்ன பண்ணா, அவனுக்கு விரும்பின பொண்ணை கட்டினா சந்தோஷமா வாழ்தான். நீ அவனுக்கு பதிலடி கொடுக்கணும் எப்படி கொடுக்கணும் தெரியுமா? அவங்க அண்ணன் கூட சேர்ந்து சந்தோஷமா வாழு. ராம் தம்பி கிருஷ்ணாவுக்கு எவ்வளவோ மேலு, ரொம்ப நல்லவர், கோவமே பட மாட்டாரு. இப்ப கொஞ்சம் பேசாம இருந்தாலும் குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் கண்டிப்பா வந்து பேசுவார் பாரு, நல்லா பாசமாயிருவாரு. சொல்ல போனா எனக்கு இப்பதான் ரொம்ப சந்தோஷம். நீ உன்னோட வேலையை மட்டும் பாருமா. எதுக்கு அவனை பத்தி அவன் குடும்பத்தை பத்தி, அவங்க ரெண்டு ஒன்னா இருக்காவே சந்தோஷமா இருக்காவே, அதை எதுக்கு நீங்க பாக்கணும்?
என்னை பத்தி யோசிக்கலாமா? நான் ஏதோ தேவதாஸ் மாதிரி எவ்வளவு சோகம் அலைஞ்சேன்.
சரிம்மா, அவன் நீ வாழக்கூடாது கெட்ட போனோம்னு யோசிக்கல, அவன் சந்தோஷமா இருக்கணும் தானே யோசிச்சான். அதே மாதிரி நீ சந்தோஷமா இருக்கணும் நீ நினை, அவன் கெட்ட போனோம்னு நீ எதுக்கு யோசிச்சுட்டு இருக்க? இது நடந்ததுன்னா உன்னை மட்டும் போலீஸ் கோர்ட் எல்லாம் விட்டுருமா? இந்த பாரு பூரணி, வாழ்க்கையில பாதி நாள் தூக்கமே வராது நைட்டு. என்னடா நம்ம பிள்ளை மட்டும் இப்படி தனிக்கட்டையா இருக்காளே, அவளுக்கு வாழ்க்கை அமையாதான்னு கவலையா இருந்தது. இப்பதான் நானும் அப்பாவும் சந்தோஷமா தூங்கிக்கிட்டு இருக்கோம். தேவையில்லாத அப்படி யோசிச்சுட்டு இருக்காதடி.
மா இல்லம்மா, உனக்கு அங்க நடக்கிறது தெரியலம்மா. நான் சொந்த அண்ணன் பண்ணா இருந்தாலும் அந்த வீட்டோட மூத்த மருமகளாகவே இப்போ போயிருந்தாலும் அத்தை என்னவோ அவளை தான் தாங்குறாங்கம்மா. அவ கூட தான் ஜாலியா இருக்காங்க, அவ கூட தான் எப்போ பேசிக்கிட்டே இருக்காங்க. நான் பேசினாலும் கேட்டதுக்கு மட்டும் தான் பதில் சொல்றாங்கம்மா. அதே இது அவ ஏதாவது பேசினா ஏதாவது வேணும்னே ஒரு பேச்சை இழுத்து இழுத்து பேசுறாங்கம்மா.
முடிவா சொல்றேன் கேளு பூரணி, கண்ட மாதிரி கெட்ட எண்ணத்துக்குலாம் மனசுல இடம் கொடுக்காதம்மா. சந்தோஷமா இரு, மியூசிக் கேளு, நல்லா சாப்பிடு. உனக்கு கஷ்டமா இருந்ததுன்னா நம்ம வீட்டுக்கு வாமா, குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் அங்க போய்க்கலாம்.
இதோ பாருமா, நீ என்ன சொன்னாலும் உன் பேச்சை நான் கேட்க போறதில்ல.
கேட்க மாட்டேன்னு எதிரியா போய் மாட்ட போற. வா பூரணி. என்னாச்சு வர இவ்வளோ நேரமாயிட்டு?
அத்தை வர்ற வழியில ஒரே டிராஃபிக்.
சரி சரி, ஏதாவது சில்லுன்னு குடிக்கிறியா?
இல்லத்த இருக்கட்டும், உங்களுக்கு எது கஷ்டம்?
எனக்கு என்னம்மா கஷ்டம், இப்பதான் ஆதிக்கு ஜூஸ் போட்டு கொடுத்தேன், உனக்கு போட்டு வச்சிருக்கேன்.
இல்லத்த வேண்டாம், அப்புறமா குடிச்சுக்கிறேன். அம்மா வீட்டில் நிறைய சாப்பிட்ட போல அப்படியே ஒரு மாதிரி இருக்கு.
சரிடா, அப்ப ரெஸ்ட் எடு.
ஏதோ வேலை இருக்கா அத்தை?
என்ன வேலை? ஒரு வேலையும் இல்லை. வேலையெல்லாம் முடிச்சிட்டேன். ஆதி கொஞ்ச நேரம் ரூமுக்கு வாங்கலேன் தேனா, எல்லா வேலையும் முடிஞ்சதில்ல, அதான் கொஞ்ச நேரம் பேசிட்டு இருக்கலாமேன்னு போறேன்.
ஓ சரிங்க அத்தை. அவர் எங்க அத்தை?
அவன் வந்துட்டாமா, இங்கதான் எங்கேயோ இருந்தான்.
சரிங்க அத்தை, நான் பார்த்துக்கிறேன்.
சரிம்மா.
மாமா
ஏய், அதான் ஒண்ணு.
சாரி மாமா, என்னை நீங்கள் மாமான்னு கூப்பிடக்கூடாதுன்னு சொல்லியிருக்கீங்க. ஆனால் நீங்கள் என்னை விட வயசில் மூத்தவங்க, நான் எப்படி கூப்பிடுறது? கோச்சுக்காதீங்க மாமா. நாளைக்கு டெஸ்ட் எடுக்க போகணும். போன தடவை டாக்டர் உங்கள் ஹஸ்பண்டை கூட்டிகிட்டு வாங்க, நிறைய பேச வேண்டியிருக்குன்னு சொன்னாங்க. நாளைக்கு என் கூட வருவீங்களா?
இல்ல, எனக்கு கம்பெனில வேலை இருக்கு. நீ வேற யாரையாவது கூட்டிட்டு போ.
இல்லை மாமா, எனக்கு தெரியும் நீங்கள் வர மாட்டீங்கன்னு. ஆனால் இதுக்கு முன்னாடியே 2-3 தடவை உங்களை கேட்டாங்க. நானும் வேலை இருக்குது, பிஸியாக இருக்காரு, வெளியூர் போயிருக்காருன்னு என்னென்னவோ சொல்லி சமாளிச்சிட்டேன். இந்த தடவையும் நீங்கள் வரலன்னா என்னை ஒரு மாதிரி பார்ப்பாங்க. எல்லா பொண்ணுங்களும் அவங்கவுங்க புருஷமாரோட வராங்க, நான் மட்டும் தனியாக போகிறேன். கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க மாமா. உங்களை மாதிரி தான் எனக்கும் இந்த குழந்தைய நான் ஒன்றும் ரொம்ப ஆசைப்பட்டு சுமக்கலை, வேறு வழி இல்லாமல் ஏற்றுக்கிட்டேன். இஷ்டம் இருக்கோ இல்லையோ, இது என்னோட ரத்தம், நம்மளோட ரத்தம்.
அது அது
பரவாயில்ல மாமா, நீங்கள் வரமாட்டீங்கன்னு தெரியும், இருந்தாலும் கேட்டு பார்க்கலாமேன்னு. ஒருவேளை கேட்டு நான் வரேன்னு சொல்லிட்டீங்கன்னா அதனால தான். இல்லைனா ஒரு தடவை கேட்டுக்கலாமேன்னு தோணும்ல.
நாளைக்கு தான் கிருஷ்ணாவும் ஆதியை செக்கப்புக்கு கூட்டிட்டு போறான். நீ அவங்க கூட போறியா?
மாமா நீங்கள் புரிஞ்சுதான் பேசுறீங்களா இல்லை புரியாமல் பேசுறீங்களான்னு எனக்கு தெரியல. நான் எப்படி அவங்க கூட?
சரி, எத்தனை மணிக்கு போகணும்?
நம்ம ஒரு 11 மணிக்கு போகலாமா?
சரி, அப்ப நான் ஆஃபீஸ்லேருந்து ஒரு 10:45க்கு இங்க வந்துடுறேன்.
இல்லை மாமா, ஹாஸ்பிட்டலுக்கு 11 மணிக்கு போகணும். நீங்கள் 10 மணிக்கெல்லாம் இங்கே வந்துருங்க.
இங்கேருந்து ஹாஸ்பிட்டல் பக்கம் தானே?
அது இல்லை மாமா, நான் கன்சீவாக இருக்கிறதுனால வேகமாக வண்டியை ஓட்டக்கூடாது. இன்னொன்று திடீர்னு ரோட்டை நம்ப முடியாது, டிராஃபிக் ஆகிடும். நம்ம டோக்கன் நம்பர் வரப்ப நம்ம கரெக்டாக இல்லைனா அடுத்து நமக்கு பின்னாடி வந்தவங்க போயிடுவாங்க. அதுக்கப்புறம் நம்ம போகிறப்ப கொஞ்சம் மூஞ்ச போடுவாங்க.
சரி சரி, நான் ஒரு 10 மணிக்கு வந்துடுறேன்.
Thanks மாமா.
ஓகே.
ராம் மாமா, மாமான்னு கூப்பிடக்கூடாதுன்னா சொல்றீங்க? இருங்க, எனக்கும் ஒரு காலம் வரும். அந்த காலம் வர்றப்ப பூரணி பூரணின்னு உங்களை என் பின்னாடியே சுத்த விடலை. என் பேரு பூரணி இல்லை. இதுக்கப்புறம் நான் வச்சதுதான் இந்த வீட்டில் சட்டமா இருக்கும். என்ன வேணான்னு சொன்ன அந்த கிருஷ்ணாவை உங்களுக்கு கீழே கொண்டு வந்து உங்களை என் கை பொம்மையா மாத்தி வைக்கல. என் பேரு பூரணியே இல்லை. அது எப்படின்னு தெரியல, எவ்வளவு அறிவாளியா இருந்தாலும் கொஞ்சம் பாசம் காட்டினா போதும் கவுந்துடுறாங்க. ஆனா என்னப்பட்ட ராம் மாமாவே ஹாஸ்பிட்டலுக்கு வராருன்னா நம்ம நேரம் நல்லா தான் இருக்கு போல.
அத்தை, நீங்க சொன்ன மாதிரி வீடெல்லாம் க்ளீன் பண்ணி மாப் போட்டேன்.
சரிம்மா, அப்ப நான் கடைக்கு போயிட்டு வந்துடுறேன். இப்ப சாயங்காலம் இல்லைன்னா ஓரளவுக்கு ஃப்ரீயா இருக்கும். 5 மணிக்கு மேலனா எல்லாரும் கடைக்கு வந்துருவாங்களா, ஒரே கூட்டமா இருக்கும் பாத்துக்கோ.
அத்தை, மறக்காம ஒரு 2 போட்டு இலை வாங்கிட்டு வந்துருங்க. இல்லை இலைக்குன்னு மெனக்கிட்டு நாளைக்கு நான் போகணும்.
அது பின்னாடி இருக்கிற இலையை பறிச்சுக்கிடுவோம்.
இல்லத்த, விரதத்துக்கு இலை பறிக்கணும் இலை பறிக்கணும்னு வாழை மரம் மொட்டையே அந்த மாதிரி இருக்கு. அந்த 2 இலை ஏதோ இந்த ராஜாக்கு தலையில கிரீடம் வச்ச மாதிரி கம்பீரமா இருக்கு. அந்த 2 இலை இருக்கட்டும் த, ப்ளீஸ்.
சரி சரி, இதுக்கு எதுக்கு ப்ளீஸ்லாம் சொல்ற, நான் வாங்கிட்டு வரேன்.
நாளைக்கு எத்தனை மணிக்கு கோயிலுக்கு போகணும் த?
நல்ல நேரம் எத்தனை மணிக்குன்னு தெரியல. எப்படியும் நீங்களாம் எந்திரிச்சு கிளம்பி ரெடி ஆகிறதுக்கு நேரம் ஆயிரும். காலைல போயிட்டு வருவோம், ஒரு 9 மணிக்கு வேணா போயிட்டு வருவோம்.
சரிங்க அத்தை. தேங்காய் பழம் எல்லாம் எடுத்து வைக்கணும்ல அத்தை?
இல்லம்மா, அதெல்லாம் நானே எடுத்து வச்சுட்டேன்.
அத்தை, இந்த தடவையும் விரதம் இருக்க போறீங்களா?
ஆமாம்மா, எல்லா தைப்பூசத்துக்கும் நான் விரதம் இருப்போம்ல.
இல்லத்த, இவ்வளவு நாள் நீங்க இருந்தீங்க, இப்போ உங்களுக்கு வயசாயிடுச்சுல, நான் வேணா உங்களுக்கு பதிலா இருக்கிறேனே. காலையில இருந்து சாப்பிட வந்தீங்கன்னா உடம்பு என்னத்துக்காகும்?
இல்லம்மா, அது இத்தனை வருஷமா இருந்துட்டேன். இந்த வருஷம் இருந்துறேனே, அடுத்த வருஷம் வயசாயிடுமோ என்னமோ.
அத்தை, இந்த தடவை நான் விரதம் இருக்கிறேன், சொன்னா கேளுங்க.
எனக்காக இருக்காதம்மா, உனக்கு விரதம் இருக்கணும்னு தோணுச்சுன்னா இருக்கணும். இவங்களுக்கு பதிலாக நான் இருக்கேன் அப்படின்னா சொல்லக்கூடாது. இது என்ன ஏதோ லைன்ல நிக்கிறப்போ இவங்களுக்கு பதிலாக நானும் மாறி நின்ன மாதிரிலாம் இருக்கு. விரதம் சாமி மேல இருக்கிற பக்தியில வரணுமா?
இல்லத்த, உங்களுக்காகன்னு சொல்லல, எனக்காகவும் தான் சொல்றேன். எந்த வருஷமும் இருந்ததில்ல, இந்த வருஷம் இருக்கலாமோன்னு தோணுது. அடுத்த வருஷம் முருகன் எனக்காக அவரை மாதிரி ஒரு அழகான ஆம்பளை பிள்ளைய கொடுக்கணும்னு வேண்டிக்கிட்டு.
அப்படியா, ரொம்ப சந்தோஷம்மா. நானா சொல்லக்கூடாதுன்னு இருந்தேன். என்னடா அத்தை நம்மளுக்கு குழந்தை இல்லைன்னு குத்தி காட்டிட்டாங்களோ நினைச்சிருவல்ல, அதான் சொல்லாம இருந்தேன். நானும் அதுக்கு தான் விரதம் இருக்கேம்மா. என் பிள்ளைக்கு நல்லபடியா ஏதாவது ஒரு பிள்ளைய கொடுப்பா, ஆம்பளை பிள்ளையோ பொம்பளை பிள்ளையோ ஐசோட இருக்கணும்னு. எத்தனை வருஷமா குழந்தை இல்லாம இருக்கீங்க, உங்களுக்காக தான் வேண்டிக்கிட்டேன்.
அத்தை, அப்ப நானே இருக்கட்டா?
சரிம்மா, அப்ப நம்ம 2 பேரும் இருக்கலாம். என்னால முடிஞ்ச வரைக்கும் விரதம் இருக்கேன். வயசாயிட்டு முடியலன்னா வேற என்ன செய்ய முடியும்? அன்னைக்கு காலை இட்லி தோசை சாப்பிட்டுட்டு சாயங்காலம் விரதம் விட்டுக்கிட வேண்டியதான். அது வரைக்கும் நைட்டு தான் விரதத்தை முடிக்கிற மாதிரி பார்க்கணும். உனக்கு விரதம் அன்னைக்கு என்னென்ன செய்யணும்னு எல்லாம் தெரியும்ல?
ஆமா அத்தை, எல்லா வருஷமும் உங்களை பார்த்துருக்கேன்ல, இருந்தாலும் நீங்க ஒரு தடவை சொல்லுங்களேன்.
ஒன்றும் இல்லைம்மா, நாளை காலைல எந்திச்சு தலை குளிச்சுட்டு நல்லா விளக்கேற்றி சாமி படத்துக்கு பூ போட்டு சாமி கும்பிடு. நம்ம வீட்டில் முருகர் சிலை இருக்கு பார்த்தியா, அதுக்கு பால் அபிஷேகம். நம்ம வீட்டில் என்ன பழம் இருக்கோ அந்த பழத்தை வச்சு கொஞ்சமாக பஞ்சாமிர்தமாக பிசைஞ்சு அதையும் சாமிக்கு வச்சுட்டு சந்தனம் குங்குமம் இதெல்லாம் வச்சுட்டு நம்மளுக்கு தெரிஞ்ச மாதிரி கும்பிட்டுக்கிட வேண்டியதான். முருகர் வந்து ரொம்ப பொறுமைக்கார சாமி பார்த்துக்கோ. நம்ம உண்மையான பக்தியோட எப்படி கும்பிட்டாலும் அவருக்கு பிடிக்கும். என்ன நம்ம அவரை நினைக்கணும், அவ்வளவுதான். முருகா இதுதான் அதுதான்னு கேட்க வேண்டாம். அவருக்கு தெரியும் நம்மளுக்கு எப்போ என்ன கொடுக்கணும்னு தெரியும். கண்டிப்பாக நம்மளுக்கு கொடுப்பாரு. உங்களுக்கு குழந்தை கொடுக்க கொஞ்சம் நாளாகுதுன்னா அதுக்கு ஏதாவது காரணம் இருக்குமா?
சரிங்க அத்தை. அத்தை, தண்ணி கூட குடிக்க கூடாதா?
இல்லம்மா, தண்ணிலாம் குடிக்கலாம். தண்ணி குடிக்கலன்னா டீஹைட்ரேஷன் ஆயிரும்ல, அது பெரிய பிரச்சனை ஆயிடும் பார்த்துக்கோ. தண்ணிலாம் தாராளமாக குடிக்கலாம். நம்ம வந்து பால் பழம் கூட சாப்பிடலாம். இல்லை உங்களை மாதிரி வயசு பிள்ளைங்க எங்களால் பசியை தாங்க முடியும், நாங்கள் சாப்பிடாம இருக்கோம்னா தண்ணி பாலோட நிப்பாட்டிக்கலாம். இல்லை ரொம்ப தீவிரமாக இருக்கேன், நான் தண்ணி பால்லாம் குடிக்க மாட்டேன் அப்படின்னா வெறும் தண்ணியோட நிப்பாட்டிக்கலாம். கொஞ்சம் வயசானவங்க உடம்பு சரியில்லாதவங்க அவங்கவுங்க உடம்புக்கு தகுந்த மாதிரி விரதம் இருந்துக்கலாம். முருகருக்கு இப்படித்தான் இருக்கணும் அப்படித்தான் இருக்கணும்னு எதுவும் கிடையாதுமா. நல்ல மனசோட முருகா அப்படின்னு கூப்பிட்டா அவர் தானா இறங்கி வருவாரு.
ஆனா உன்னத இந்த விரதம் அன்னைக்கெல்லாம் வீட்டை க்ளீன் பண்ணும்போது மறுநாள் வீட்டை பார்த்தா அப்படி ஒரு மாதிரி நமக்கே பக்தி பரவசமா அந்த மாதிரி இருக்குல்ல.
ஆமாம்மா, அந்த காலத்துல ஒவ்வொன்றும் சொல்லி வச்சிருக்காங்க. என்ன கேட்டா பாதி சாமிக்கு, மீதி நம்ம ஒழுங்கா சொன்ன கேட்க மாட்டோம் பத்தியா? இந்த சொன்ன பேச்சு கேட்காத பிள்ளைகள் எல்லாம் மிரட்டி வைப்பாங்கல்ல, அந்த மாதிரி நம்மள மிரட்டி வச்சிருக்காங்க. செவ்வாய் வெள்ளி வீடு பெருக்கணும், துடைக்கணும், இல்ல கழுவணும், சாமி படம்லாம் தொலைக்கணும், இதெல்லாம் இருக்க போய் தானே நம்ம வீடு நல்லா பல பலன்னு இருக்கு. பொங்கலுக்கெல்லாம் பாரு, மொத்த வீட்டையும் க்ளீன் பண்ணணும்னு சொல்ல போய் தானே நம்ம தமிழ் ஆட்க எங்க இருந்தாலும் பொங்கலுக்கு ஒரு வாரம் முன்னாடி எல்லா வேலையும் ஆரம்பிச்சு வீட்டை பல பலன்னு ஆக்கிடுறாங்களா.
ஆமா அத்தை, நீங்க சொல்றதும் சரிதான். சொல்ல மறந்துட்டேன், இட்லிக்கு மாவு அரைச்சு வச்சிட்டேன் அத்தை.
சரிம்மா.
அத்தை, நாளைக்கு இட்லிக்கு தக்காளி சட்னி அரைச்சு வச்சிருவோமா?
நாளைக்கு நானும் சாப்பிட போறதில்ல, நீயும் சாப்பிட போறதில்ல. உன் புருஷன் ஆஃபீஸ்லயே சாப்பிட்டுப்பான். மீனா ஒருத்தி தான், என்ன கேட்கான்னு தெரியல.
இல்ல அத்தை, மீனாக்கு தக்காளி சட்னி தானே பிடிக்கும். தேங்காய் சட்னி அரைச்சோன்னு வச்சுக்கோங்க, அவ ஒருத்தி தான் சாப்பிடணும், தொடவே மாட்டா, பின்ன அப்படியே கொட்டணும் அத்தை.
சரிம்மா, அப்ப தக்காளி சட்னி அரைச்சிரு. அது நான் மொத்தமா அரைச்சி வச்சிட்டோம்னா மத்தியானம் இட்லி அவிச்சு வச்சிருவோம். அவ மத்தியானம் சாப்பிடும்போது வேணா ரெண்டு தோசையை சுட்டுக்கிட்டுதான். நம்ம நைட்டு தான் வேற ஒன்று பத்தியா, நைட்டு சோறு பங்கிக்கிடுவோம்.
ஆ சரிங்க அத்தை. அத்தை, நீங்க காய்கறி கடைக்கு போறீங்கன்னா நான் ஃப்ரிட்ஜை காலி பண்ணிட்டு க்ளீன் பண்ணிடட்டுமா?
ஃப்ரிட்ஜில் கொஞ்சம் காய்கறி இருந்ததுல.
அத்தை, பழைய காய்கறியெல்லாம் தனியாக ஒரு தட்டில் போட்டு வச்சுட்டேன், அதை ஃபர்ஸ்ட் யூஸ் பண்ணிடலாம். நீங்க வாங்கிட்டு வர போறதை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். வரிசை அடுக்கி வச்சுட்டோம்னா நாளை வரைக்கும் எடுத்துக்கலாம்.
அதுவும் சரிதான். இப்பதான் ஃப்ரிட்ஜில் காய் கம்மியா இருக்கு. அப்ப ஃப்ரிட்ஜை க்ளீன் பண்ணி வச்சிருக்கியா? நேரம் இருந்தா பாரு, இல்ல பகலெல்லாம் வேலை பார்த்துருக்க. அத்தை காயெல்லாம் வாங்கிட்டு வந்துட்டு அலசி காய வைப்போம் பத்தியா, செல்ஃப்ல காய வச்சுட்டு அதுக்கப்புறம் பொறுமையா ஃப்ரிட்ஜை க்ளீன் பண்ணி தொடச்சி கொஞ்ச நேரம் அப்படியே விட்டுருவோம்.
இல்ல அத்தை, எல்லா வேலையும் முடிஞ்சது, சும்மா தான் இருக்க போறேன். சும்மா போய் உட்காந்தாலும் ஏதாவது ஷார்ட்ஸ் பார்த்துட்டு வீடியோ பார்த்துட்டு அப்படிதான் நேரம் போக போகுது. யூடியூப் எடுத்து ஏதாவது ஸ்டோரி சேனல் வச்சுட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அது பாட்டுக்கு ஸ்டோரியை பார்த்துக்கிட்டே வேலை பார்த்தா நேரம் போறதே தெரியாது.
நல்லபடியா நாளைக்கு தைப்பூச விரதம் இருக்கணும். இந்த வருஷம் பாத்தியா பௌர்ணமி விரதமும் சேர்ந்து வருது, கூடவே பிரதோஷம். அப்பா சிறப்பான நாள்.
ஆமால, நானும் பார்த்தேன் அத்தை. காலையில காலண்டர் பார்த்தோன்னு தான் டிசைட் பண்ணேன், இன்னைக்கு கண்டிப்பா விரதம் இருக்கணும்னு.
உனக்கு கல்யாணத்துக்கு முன்னாடியே பக்தி எல்லாம் உண்டா?
உண்மையை சொல்லனா இல்ல அத்தை, இங்க கல்யாணத்துக்கு அப்புறம் உங்களை பார்த்து தான் எல்லாம்.
அது சரி, நல்ல விஷயம்தான். அப்ப நான் கடைக்கு போயிட்டு வரட்டுமா?
ஆ சரிங்க அத்தை.
அண்ணி, சாயங்காலத்துல இருந்து உங்களை தேடிக்கிட்டு இருக்கேன், எங்க போனீங்க? ஆளையே காணோம்.
நான் எங்க போவேன், இங்க தான் வேலை பார்த்துக்கிட்டு இருந்தேன்.
வேலை பாத்தீங்களா? அப்படி என்ன பெருசா மழையை முடிக்கிற வேலை?
சரி, எதுக்கு என்ன தேடிக்கிட்டு இருந்த?
அது ஒண்ணும் இல்ல, தூங்கிட்டு இருந்தேனா அப்ப போல திடீர்னு சர சர பர பரன்னு ஏதோ சத்தம் கேட்டுச்சு. என்னன்னு எட்டி பார்த்தேன், ஏதோ வீடே தேஞ்சு போற மாதிரி தேய்ச்சிக்கிட்டு இருந்தீங்களே, அதான் கேட்டேன்.
இதுக்குதான் கேட்டியா? இன்னைக்கு வெள்ளிக்கிழமைல, அதான் வீட்டை அலசிக்கிட்டு இருந்தேன்.
வெள்ளிக்கிழமை வீட்டு அலசுன்னு சொல்றீங்க, எதுக்கு?
அது ஒண்ணும் இல்லை மீனா, இந்த தடவை ஞாயிற்றுக்கிழமை தான் தைப்பூசம் வருது.
ஓ, அதுக்கு?
அதுக்கு ஒன்றும் இல்லை, எப்பவும் உங்க அம்மா விரதம் இருப்பாங்கல்ல, அதான் விரதத்துக்கு எல்லாம் ரெடி பண்ண சொன்னாங்க. வீட்டெல்லாம் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோம். நாளைக்கு ஒரே நாள்ல எல்லா வேலையும் முடிக்க முடியாதுல்ல, இன்னைக்கு எல்லாம் முடிச்சு வச்சிட்டோம்னா ஓரளவுக்கு ஃப்ரீ ஆயிடும். நாளைக்கு சனிக்கிழமை பெருமாளுக்கு விரதம், ஞாயிற்றுக்கிழமை தைப்பூசம்.
அது சரி, அதான் வயசாயிட்டுல, எங்க அம்மா விட வேண்டியதானே. சும்மா அந்த வேற இந்த வேற இடத்துன்னு அப்படி சொல்லிக்கிட்டே இருக்கீங்க. வயசான காலத்துல எங்க அம்மா உட்கார வச்சு தட்டுல சோறு போட்டு நீங்க கொடுக்கணும். நீங்க என்னடானா
நானும் சொல்லிட்டேன் அத்தைகிட்ட, எங்க கேக்குறாங்க? இல்ல நான் இருந்தே தீருவேன், இத்தனை வருஷம் இருந்திருக்கேன், இதுக்கப்புறமா இருப்பேன், இருக்க முடியலன்னா விட்டுறேங்காக. சின்ன பிள்ளையா மிரட்டி உருட்ட முடியுமா?
இருக்காதீங்கன்னா இருக்க மாட்டாங்க. நீங்க இருங்கத்த இருங்கத்தங்கிறத இருக்காத இருக்காதுன்னு சொன்னா.
என்ன பிரச்சனை உனக்கு? எதனாலும் நேரடியா சொல்லு.
அம்மா எங்க இப்போ?
கடைக்கு போயிருக்காங்க. சரி அத்தை எங்க நீ போய் கேக்குற?
இல்ல இல்ல, கன்ஃபார்ம் பண்ணிக்கிட்டேன், அவ்வளவுதான். வயசான காலத்துல ஒரு கடைக்கு கூட போக மாட்டீங்க, எங்க அம்மா தான் போகணும் அப்படித்தானே? இவ்வளவு நாளும் உங்க அம்மாவை தாங்குறேன், உங்க அப்பாவை தாங்குறேன், உங்க அண்ணனை அப்படி பாத்துக்கிறேன் இப்படி பாத்துக்கிறேன். அப்பப்பா என்ன கதை! இங்க வந்து உட்கார்ந்தால தெரியுது உங்க வண்டவாளம் தண்டவாளம் ஏறுது. எங்க அம்மா என்னவோ 16 வயசு குமரி மாதிரி கடைக்கு வீட்டுக்கு அழைச்சிட்டு கிடக்கா. நீங்க 70 வயசு பாட்டிய மாதிரி நடைய தாண்ட மாட்டேங்கிறீங்க.
இதோ பாரு மீனா, உங்க அம்மாவை நான் விரதம் இருக்க சொல்லல, எனக்காக அவங்க விரதம் இருக்கல.
உங்களுக்காக இல்லைன்னா வேற யாருக்காக இருக்காங்க?
நான் சொன்னது எனக்காக மட்டும் இல்லைன்னு, நம்ம எல்லாருக்காகவும் தான் விரதம் இருக்காங்க. அவங்களுக்கு அதுல ஒரு சந்தோஷம் கிடைக்குது. நான் எப்படி சொல்ல முடியும்?
நல்லா இருக்கே, எங்க அம்மா உங்களுக்காக தான் விரதம் இருக்காங்க. உங்களுக்கு குழந்தை கிடைக்கணும், அதாவது அவங்களோட மகனுக்கு மகளோ மகனோ பிறக்கணும், தான் வாரிசை பார்க்கணும் தான் விரதம் இருக்காங்க. இது எல்லாருக்கும் தெரியும்.
சரி, என் மாமியாரு எனக்கு குழந்தை பிறக்கணும், அதாவது அவங்க வாரிசு வரணும்னு விரதம் இருக்காங்க, இருக்கட்டும். இப்ப இதுல உனக்கு என்ன பிரச்சனை? இதுல என்ன குத்தத்தை கண்டுட்டேன்னு எனக்கு புரியவே இல்லை. இது ஒரு விஷயம்னு பேசிக்கிட்டு இருக்க.
என்ன நீ பேச்செல்லாம் ஒரு மார்க்கமா இருக்கு.
நீ எப்படி பேசுறியோ அப்படித்தான் பதிலும் கிடைக்கும். நீ நல்லபடியா பேசினா நான் நல்லபடியா பதில் சொல்லுவேன். நீ கத்துனா நானும் கத்துவேன். நீ சண்டை போட்டா நானும் சண்டை போடுவேன். என்ன கொடுக்குறமோ அதுதான் திருப்ப கிடைக்கும். புரியுதா?
இத பாருங்க, நான் உங்க அண்ணன் பொண்டாட்டி. இப்போதைக்கு என் புருஷன் கோவப்பட்டு இங்க வந்து உட்கார்ந்துருக்கேன். அதுக்காக நானும் என் புருஷனும் இப்படியே பிரிஞ்சிட மாட்டோம். பாத்துக்கிட்டே இருக்கேன். இவ்வளவு நாளைக்கும் அண்ணி அண்ணி அண்ணின்ட்டு இப்ப என்ன மீனான்னு கூப்பிடுறீங்க?
இதோ பாரு, அண்ணி மதனின்னு கூப்பிடுறது அவங்க அவங்க வயசுக்கு. உன் வயசுக்கு நீ சின்ன பிள்ளையா இருந்தாலும் அண்ணனை கட்டியிருக்காரு, உன்னை மைனின்னு கூப்பிட்டேன். நீ என்ன பண்ண? அந்த மரியாதையை காப்பாத்திக்க தெரிஞ்சுதா? அவ பெருசா நான் பெருசா, அவ பெரிய இவளா இவ பெரிய இவளா? நான் உன் புருஷனுக்கு தங்கச்சியா இருந்தாலும் உனக்கு மூத்தவ. மதனி அண்ணி தான் நீ கூப்பிட்டு ஆகணும். உனக்கு கொடுத்த மரியாதையை காப்பாத்த தெரியல. திரும்ப மரியாதை தெரியாதவங்களுக்கு மரியாதை கொடுத்தனா நான் தான் முட்டாளா இருப்பேன்.
என்ன அண்ணின்னு கூப்பிட முடியுமா முடியாதா?
முடியாது.
உங்களுக்கு எவ்வளவு தைரியம் தான் அப்படி சொல்லுவீங்க? நீங்க எனக்கு அண்ணன் பொண்டாட்டிக்கிற மாதிரி நான் உங்களுக்கு அண்ணன் பொண்டாட்டி தானே?
இதோ பாரு, உனக்கான மரியாதையை கண்டிப்பா நான் கொடுப்பேன். ஆனா எப்ப இவ என்னோட பெரிய ஆளா நீ கேட்டுட்டியோ அப்பவே உனக்கான பேரு அவ்வளவுதான். உன்னை மீனானு பேர் சொல்லி தான் கூப்பிடுவேன். பேர் சொல்லி கூப்பிடுறதுனால உன்னை மரியாதை இல்லாமலாம் பேச மாட்டேன். நீ ஒழுங்கா இருந்தா உனக்கு கிடைக்க வேண்டிய மரியாதை கிடைக்கும். இல்ல நான் உன் அண்ணன் பொண்டாட்டி அதனால ஆடி பார்ப்பேன்னா ஆடி பாரு.
சரிதான், நான் எதையோ கேட்டேன், பேசி மழுப்பி பேச்சையே மாத்திட்டீங்கல்ல. இப்ப எங்க அம்மா என்ன உங்களுக்காக விரதம் இருக்கணும், பட்டினியா கிடக்கணும், ராத்திரி 8 மணிக்கு தான் சாப்பிடணும் அப்படிதானே? இத்தனை வருஷமும் எங்க அம்மாவை வற்புறுத்தி விரதம் இருக்க வச்சிருக்கீங்க.
மீனா, உனக்கு இதுக்கான ஆன்சர் நான் சொல்லிட்டேன். எனக்கு வேலை இருக்கு, ஃப்ரிட்ஜ் எல்லாம் க்ளீன் பண்ணணும், காய்கறி எல்லாம் எடுத்து வைக்கணும். அத்தை வரதுக்குள்ள இதை முடிச்சாதான் அது ஓரளவுக்கு காயும். பாத்துக்க, வழியை விடு.
என்ன நீ பயமா? கண்டுபிடிச்சிட்டாலேன்னு பயமா? நீங்க ரெண்டு பேரும் பேசுனதை நான் கேட்டனே, மறுபடியும் மூட்டை மூட்டையா போய் சொல்றீங்க. எவ்வளவு போய் சொன்னாலும் எல்லாரும் நம்புவாங்கங்கிற தைரியம்.
உனக்கு என்னென்ன பேசணுமோ தாராளமா பேசிக்கோ, என்னென்ன நினைக்கணுமோ அதையும் நினைச்சுக்கோ. I have no problem.
ஐயோ ஐயோ, உலகத்திலேயே நீங்க ரொம்ப பெரிய நல்லவங்க, அதை நான் நம்பணும் அப்படித்தானே?
இதை பாரு மீனா, நீ ரொம்ப ஓவரா போயிட்டு இருக்க. நான் நல்லவன் நீ சொல்லணும் நான் கேட்கவே இல்லை. நான் நல்லவளா இல்லையான்னு எனக்கு தெரியும். நீ சர்டிபிகேட் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை.
அப்பா போதும்டா சாமி, நான் கூட இந்த வீட்டுக்கு வர்றதுக்கு முன்னாடி நீ கொஞ்சம் நல்லவளோ நினைச்சிட்டு இருந்தேன். இங்க வந்ததுக்கு அப்புறம் தானே தெரியுது நீங்க எவ்வளோ நல்லவங்கன்னு. அதுவும் இப்ப எங்க அம்மாட்ட பேசிட்டு இருந்தீங்க பாத்தீங்களா, அதுலயே முழுசா தெரிஞ்சிருச்சு. இவங்களே பிள்ளையும் கிள்ளி விடுவாங்களா, தொட்டிலையும் ஆட்டுவாங்களா. எங்க அம்மா முன்னாடி குழந்தை இல்ல குழந்தை இல்லைன்னு சொல்ல வேண்டியது, அப்புறம் எங்க அம்மாவை விரதம் இருக்க வேணாம்னு சொல்ல வேண்டியது, அப்புறம் நான் என் குழந்தைக்காக விரதம் இருக்க போறேன்னு சொன்னா எங்க அம்மா சும்மா இருப்பாளா? உடனே எங்க அம்மாவும் விரதம் தான் இருப்பா. அப்படியே இருக்க வேணாம்னு சொல்லுவாங்களா, அப்புறம் விரதம் இருக்க வைப்பாங்களா. எப்பா என்ன டிராமா! எப்படி இதெல்லாம் அப்பப்ப வர்றதா இல்ல ரூம்ல உட்காந்து யோசிப்பீங்களா?
மீனா பேசி முடிச்சிட்டியா? பேசி முடிச்சிட்டேன்னா வழியை விட, நான் போகணும்.
அது சரி, நான் பேசிக்கிட்டு இருக்கேன், நான் வழியை விடணும், நீங்க போகணும். சரிதானே? நான் இந்த வீட்டுல பிறந்து வளர்ந்தவ, என்ன பண்றது? மருமகன் ஒருத்தி வந்துட்டா பிறந்து வளர்ந்தவளுக்கு உரிமை இல்லைன்னா ஆயிடுது. வந்தவளுக்கு வச்சது தானே சட்டம். மத்தவங்க எல்லாம் அப்படியே தலையாட்டுற முட்டாள் மாதிரி இருந்தா உங்க பவர் இன்னும் மேலதானே இருக்கும். இது பாருங்க, நீ என்னென்ன செய்யணுமோ செய்யுங்க, அதுக்காக எங்க அம்மாவை கொடுமைப்படுத்தாதீங்க. இல்ல நான் கொடுமைப்படுத்துவேன் பண்ணீங்க, நான் சும்மா இருக்க மாட்டேன்.
லூசா இவ, அவ பாட்டுக்கு வந்தா அவ பாட்டுக்கு பேசினா அவ பாட்டுக்கு போறா.
அப்பா என்ன கூட்டம், கடையில கூட்டமே இருக்காதுன்னு போனேன், ஒரே கூட்டம். பெரிய ஆளுக்க சின்ன பிள்ளைகளு ஸ்கூல் விட்டுட்டு பாத்தியா எல்லாரும் ஒரு கம்பு பைய கொடுத்து பிள்ளைகளை கடைக்கு அனுப்பியிருக்காங்க. அந்த வண்டு சுண்டுகளும் என்ன பேச்சு பேசுது. ஆச்சி லைன்ல நில்லுங்க, உங்களுக்கு முன்னாடியே வந்துட்டு வந்துதுங்க. முத்தேந்தா இதை கொண்டு போய் கொஞ்சம் அலசி வச்சிரு, இடுப்பெல்லாம் வலிக்கு காலெல்லாம் உழையுது.
சரிங்க அத்தை, கொடுங்க.
என்னாச்சு? போறப்ப நல்லா தானே இருந்தா, இப்ப என்ன முகம் வாடி கிடக்கு? முத்து என்னாச்சு? வேலை அதிகமாயிட்டா? நான் தான் சொன்னேன்ல நான் வந்து பாத்துக்கிறேன்னு. நீ படுத்து ரெஸ்ட் எடுக்க மாட்டாம எல்லா வேலையும் இழுத்து போட்டு பாத்துருப்ப.
அத்தை அன்னைக்கு நீங்க என்கிட்ட என்ன சொன்னீங்க?
என்னைக்கு என்ன சொன்ன? எதை கேக்குற?
இல்ல அத்தை, மீனா இந்த வீட்டுக்கு வந்தால அன்னைக்கு நான் உங்கள்கிட்ட பேசிட்டு இருந்தால, அப்ப என்ன சொன்னீங்க?
ஓ அதுவா? அது எதுக்கு இப்போ?
சொல்லுங்க அத்தை.
மீனா கோவக்காரி, ஏற்கனவே கஷ்டத்துல வந்திருக்கா, தெரியாம ஒன்னு ரெண்டு வார்த்தை பேசுவா, பேசினா கொஞ்சம் பொறுத்து போன்னு சொன்னேன்.
வேற என்ன சொன்னீங்க?
வேற என்ன சொன்னேன்? ஆ, மைனி சமந்தி உறவு கடைசி வரைக்கும் வேணும், அவ கோவமா பேசினாலும் நீ எதுவும் வாய விட்டுறாதேன்னு சொன்னேன். ஏமா
இதோ பாருங்க அத்தை, நான் பொறுத்து பொறுத்து போறேன். ஆனா என் பொறுமைக்கு ஒரு எல்லை இருக்கு. உங்க மகா தொல்லை எனக்கு தாங்க முடியல. நான் பொறுத்து போறேங்கிறதுக்காக அளவில்லாம பேசிக்கிட்டே போறா.
என்னம்மா என்னாச்சு? என்ன சொன்னா?
என்ன சொன்னாலா? ஒன்னு ரெண்டா தான் சொன்னா, ஒரு மணி நேரம் பேசியிருக்கா. நீங்க போனதுக்கு அப்புறம் என்ன இந்த இடத்துல இருந்து அசைய விடல. நானும் சரி வழிய விடு, வேலை இருக்கு வேலை இருக்குங்க வழிய விட்டு நகரவோ இல்ல, என்ன பேசுறதே நிப்பாட்டல. சரி நான் பேசுறதையாவது காது கொடுத்து கேட்கலாம் அப்படின்னா அதுவும் இல்ல. அவ மட்டும் ஏதோ அவ பாட்டுக்கு ஸ்டார்ட் பண்ண ஆன் பண்ண ரேடியோ பட்டி மாதிரி பேசிக்கிட்டே போறா. எதுக்கு ஒரு ஆள் நிக்காங்க, அவங்க ஏதோ பேச வராங்களேன்னு காது கொடுத்து கேட்க மாட்டேங்கிறா.
என்னாச்சுமா? நான் போறப்ப நல்லா தானே இருந்தா?
போறப்ப நல்லா இருந்தாளா? போறப்ப தூங்கிக்கிட்டு இருந்திருக்கா, அதனால சத்தம் இல்லாம இருந்திருக்கு. எந்திரிச்சோன்னு ஆரம்பிச்சிட்டா.
சரிம்மா விடு விடு, அவ குணம் தான் நம்ம எல்லாருக்கும் தெரியும்ல. தெரியாம ஏதாவது ஒன்று ரெண்டு பேசியிருப்பா.
என்னது ஒண்ணு ரெண்டுத்த வாயை திறந்தாலே அப்பா ஒரே பொய் பித்தலாட்டம். என்னை பத்தி என்ன கேட்கா தெரியுமா? உனக்காக எங்க அம்மா எதுக்கு விரதம் இருக்கான்னு கேட்கா. நான் உங்களை விரதம் இருக்க சொன்னேனாத்த?
நீ எப்ப சொன்ன? நீ வேண்டாம் தானே சொன்ன. நான் தான் அவங்க எல்லாருக்காகவும் விரதம் இருக்கேன்னு சொன்னேன். சரி, அப்படியே நான் விரதம் இருந்தாலும் என்ன தப்பு? என் பிள்ளையில என் மருமக்குமாருக்காக தானே விரதம் இருக்கேன். அவளுக்கு சேர்த்து தானமா இருக்கேன்.
அதை தான் நானும் சொன்னேன். நம்ம எல்லாருக்கும் சேர்த்து தான் விரதம் இருக்காக, நான் சொன்ன கேட்க மாட்டேக்காகன்னு.
சரி
என்னத்த சரின்னு இருக்கீங்க? இங்க பாருங்க எல்லா வீட்லயும் சமந்தி மாதிரி எதுக்கு வராவேன்னு கொடுமை வைப்பாவ, அங்கிட்ட இங்கிட்டு ஜாட பேசுவாவ. நான் இவங்க ரெண்டு பேரையும் என் கூட பிறந்த அக்கா தங்கச்சி மாதிரி தான் நினைக்கிறேன். சரி, நமக்கு சமந்தி மாதிரி அண்ணன் பொண்டாட்டியும் கூட ரெண்டு பக்கமும் உறவு, புகுந்த விட்டு உறவு பிறந்த விட்டு உறவு ரெண்டு இவங்க தானே. எவ்வளவு பாசமா இருக்கேன். நான் பாசமா இருக்க இருக்க என்னை பார்க்க ஏமாளி மாதிரி கோமாளி மாதிரி இருக்கா? ஒருவேளை நான் தான் ரொம்ப முட்டாளா இருக்கணும்.
சரி முத்து விடு. அவளுக்கு பேச தெரிஞ்ச லட்சணம் அப்படிதான் பாத்துக்கோ. அதை அவ பிறவி கோணம். ஏதாவது அவளுக்கு கஷ்டம் வந்துட்டுன்னு வச்சுக்கோ, சுத்தி இருக்கவங்க சந்தோஷமா இருக்கையே விட மாட்டா. ஏதாவது ஏட்டிக்கு பூட்டி பேச தெரியாம பேசி அவளும் கஷ்டப்பட்டு அந்த ஆட்களையும் கஷ்டப்பட வச்சிருவா. எவ்வளவு சொன்னாலும் புரிய மாட்டேங்கு.
என்னத்தை புரிய மாட்டேங்குது? உங்க பிள்ளை என்ன ஸ்கூல் படிக்கிற பிள்ளையா? அவளுக்கு ஒரு விவரமும் தெரியாதா? ஏன் தான் இந்த சமந்தி மாதிரிலாம் நல்லவங்களா இருக்கிற அண்ணி மாதிரி தான் இப்படி வம்புகளுக்காங்க. நான் இத்தனை நாள் ஆகுதுல அத்தை, என்ன நான் பாத்திரம் அலசுறேன், நான் துணி அலசுறேன், நான் வீடு பெருக்கிறேன், நீ என்ன படுத்து கிடக்குற, வந்து வேலை பாரு, இல்ல சாப்பாடு பண்ணு, ஒரு நாள் ஏதாவது சொல்லியிருப்பனாத்த? ஏதோ பெத்த பிள்ளைக்கு போட்ட மாதிரி அவளுக்கு சோறு போடுதேன். நேரத்துக்கு நான் தான் எடுத்துட்டு போய் ஒரு ரூம்ல கொடுக்கேன். பெட்டை விட்டு இறங்க மாட்டேங்க. நான் அவளை விட 2-3 வயசு தான் பெரியவளா இருப்பேன். நான் அவளை பிள்ளை மாதிரி பாத்துக்கிட்டேன். ஆனா அவ என்ன ஒரு அண்ணியை பார்க்கண்டா, ஒரு எதிரியா பார்க்காம இருக்கலாம்ல அத்தை?
சரி முத்து, அவ உன்னை புரிஞ்சுக்கிடல. புரிஞ்சுக்கிட்டானா இப்படி எதுவும் எப்படி நடந்துக்கிட மாட்டா.
ஆமாத்த, நேற்று தான் கல்யாணம் நடந்து உங்க வீட்டுக்கு வந்திருக்கேன். அவ என்கிட்ட பழகவே இல்லை, அதனால என்ன புரிஞ்சுக்கிடவே இல்லை. இங்க பாருங்கத்த, நான் மட்டும் அண்ணன் முண்டாட்டின்னு பாசமும் மரியாதையும் வச்சா காணாது. அங்க இருந்து வரணும். சரி, நம்ம சமந்தி தானே, நம்மளுக்கு மூத்தவிய தானே, ரெண்டு வார்த்தை பேசினா என்ன நம்ம கேட்டுக்கிடுவோம்னு நினைக்கணும். இங்க நான் பேசல, அவங்க தான் என்னைய பேசுறாவ.
முத்து அது
இந்த பாருங்கத்த, இப்படியே போச்சுன்னா நல்லா இருக்காது. அப்புறம் என் மேல எதுவும் வருத்தப்படாதீங்க.
என்ன நீ வந்தது வராதுமா, எங்க அம்மா மட்டும் மிரட்டிக்கிட்டு கிடக்கிய. நான் அப்ப சொல்லும் போது நான் யாரும் உங்க அம்மா மிரட்டுறதுக்கு? உங்க அம்மா நான் அப்படி பாக்குறேன் இப்படி பாக்குறேன் அப்படி இப்படின்னு என்னென்னவோ கதை விட்டீங்க. ஏய் பேசாம இரு, நாங்க ரெண்டு பேர் தானே பேசிக்கிட்டு இருக்கோம். என்னம்மா உன் மருமகளை ஒரு வார்த்தை பேச விட மாட்டேங்கிற? அவங்க அம்மா என்னை வீட்டை விட்டு துரத்தி இருக்காங்க, நீ மனசுல ஞாபகம் வச்சுக்கோ.
இப்ப என்ன சொல்ல வர? அதுக்காக உங்க அம்மா இப்ப என்ன வீட்டை விட்டு துரத்தணுமா? நீ வீட்டை விட்டு உன்னை யாரும் துரத்தல, நீ அதான் வெளியே வந்திருக்க.
நான் ரோசக்காரி, வீட்டை விட்டு வெளியே வந்துட்டேன். என்ன மாதிரி எல்லாரும் இருக்க முடியுமா?
நீ ரோசக்காரியா மோசக்காரியான்னு ஒட்டுமொத்த குடும்பத்துக்கும் தெரிஞ்சு போச்சு. நீ பண்ண தில்லாலங்கடி வேலையெல்லாம் தெரிஞ்சதுக்கு அப்புறமும் எவ்வளவு தைரியமா பேசுற. இதெல்லாம் எங்க வீட்டுல தெரியட்டும், அதுக்கப்புறம் இருக்கு உனக்கு.
ஏம்மா பாருமா பாருமா எப்படி பேசுறாங்கன்னு. அப்ப இவங்களே போய் எல்லாத்தையும் சொல்லிடுவாங்க போல. இவங்களுக்கு நான் நல்லா வாழ்றதே பிடிக்கலமா.
மீனா பேச்ச விடு, தலைவலிக்கு நல்லா அமிர்தாஞ்சன் வாங்கிட்டு வந்திருக்கேன். இந்த அந்த காய்கறி பையில இருக்கு, எடுத்துட்டு போ. போய் நல்லா நெத்தியில அரைக்கி விட்டு பாடு. நான் உனக்கு காஃபி கொண்டு வரேன், குடிச்சா ஓரளவுக்கு தலைவலி சரியாயிரும். ஏமா உன் வீட்டுக்கு வாழ வந்த மருமக உன் மவன் பொண்டாட்டி உன் மூத்த மவளை பேசிக்கிட்டு இருக்கா, நீ குத்துக்கல்லாட்டம் நின்னுக்கிட்டு இருக்க. உனக்கு என்னை விட இப்ப வந்தவ முக்கியமாயிட்டா.
பாருங்க அத்தை, இப்படித்தான் பேசுறா. சாயங்காலம் நீங்க கடைக்கு போனீங்கல்ல, அப்பவே இருந்து இப்படித்தான் பேசிக்கிட்டு இருக்கா.
மீனா எனக்கு புரியுது, நீ ஏதோ வருத்தத்துல இருக்க, அதுக்காக கண்ணு மண்ணு தெரியாம கோவப்படாத, பொறுமையா இரு. மா போதுமா போதும், எல்லாரும் சேர்ந்து இறக்கப்படுற அளவுக்கு துரத்துற அளவுக்கு என் வாழ்க்கை மாறிடுச்சுல. இருக்கட்டும்மா, இவங்களுக்கே ஒரு காலம் வரும்போது எனக்குன்னு ஒரு காலம் வரும், அப்ப பாத்துக்கிறேன்.
அத்தை வர்ற காலம் வரும்போது வரட்டும், இப்ப ரூமுக்கு போக சொல்லுங்க, எனக்கு தலை வலிக்குது.
போக தான் போறேம்மா, இங்கேயே ஒன்றும் இருக்க போறதில்ல. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் மீனா காஃபி வேணுமா, மீனா சாப்பிட்றியான்னு என் ரூமுக்கு யாரும் வர வேணாம்.
அத்தை இந்த பையில இருக்கிற அமிர்தாஞ்சனை எடுத்துட்டு போக சொல்லுங்க.
ஆஹா இப்ப கூட நடிக்கிறீங்க பாருங்க. நான் என்ன பேசிட்டு இருக்கேன், நீங்க என்ன பேசிட்டு இருக்கீங்க. பாத்தியாமா பாரு, உன் மருமகளோட நடிப்பை பாரு. சந்திரமுகி ஜோதிகா கூட தோத்துருவாங்க போல. என்னோட உடம்ப பாத்துக்க எனக்கு தெரியும், யாரும் எதுவும் அக்கறைப்பட வேணாம். சாரி சாரி சாரி, அக்கறைப்படுற மாதிரி நடிக்க வேணாம். முத்து நீ எதுவும் மனசுல நினைச்சுக்கிடாதம்மா.
நீங்க வேற, ஆரம்பத்துல கோவம் வந்தது, இப்ப அவ நடந்துக்கிறதெல்லாம் பார்த்தா சிரிப்பு தான் வருது. அவளை பாருங்களேன், அவ ரூம்க்கே கொண்டு போய் சாப்பாடு காஃபி தண்ணி முதற்கொண்டு கொடுத்துட்டு வரேன். அது கூட அவ புரிஞ்சுக்காம என் ரூம்ல வந்து வேலை செய்யுன்னு கேளுங்கன்னு சொல்லாதீங்க பாங்கல்ல, அந்த நானே உளறேன் பாருங்க. என் ரூம்ல வந்து அது வேணும் இது வேணும் கேட்காதேன்னு சொல்ற மாதிரி என்ன சாப்பிட சொல்லாத குடிக்க சொல்லாதேன்ட்டு போறா.
என்னம்மா பண்ண சொல்ற, இவ ஒருத்திய வச்சு மேய்க்கிறதுக்கு 10 எருமையை மேய்ச்சிடலாம் போல.
சரித்த. ஆமா இலை எங்க மறந்துட்டீங்களா?
இல்லைம்மா மறக்கல, எல்லாம் கொஞ்சம் சரியில்லை பார்த்துக்கோ, எல்லாம் கிழிஞ்சு கிழிஞ்சிருக்கு. அதான் நாளான்னைக்கு தான் விரதம். நாளைக்கு சாயங்காலம், நான் நாளைக்கு சாயங்காலம் பாரு, நாளைக்கு காலையில் கடை பையன்ட்ட கொடுத்து விடுவாங்களாம். யாவுமா ஒருத்தர் எனக்கு சொல்லு, அவங்க கொடுத்து விட்ருவாங்க. இல்லைன்னா நான் போய் வாங்கிட்டு வந்துடுறது காலையில். இதுவே ரெண்டு கையில் கொண்டு வந்தேன்னா நானும் சரி அவன் சொன்னோன்னே நாளைக்கு காலைல வாங்கிக்கிட்டுன்னு வந்துட்டேன்.
சரிங்க அத்தை, நான் போய் தோசை விடுறேன்.
சரிம்மா, அவளுக்கும் ஒரு 2 தோசை சேர்த்து சுட்டுருன்னு.
அத்தை இதெல்லாம் நீங்க சொல்லணுமா அத்தை? நான் சேர்த்து தான் சுடுவேன்.
மீனா தோசை சாப்பிடவா? ஏன் மேடம் தோசை சுட போறாங்களாமா? ரொம்ப நல்லவங்க, எனக்கும் சுடறேன்னு சொல்லியிருப்பாங்க. நீ போ முத்து, நீ போய் சுட்டு சாப்பிடு. சாப்பிட்டுட்டு எனக்கு 2 தோசை சுடு, நம்ம சாப்பிடுவோம். வேணும்னா அவ பிறகு போய் சுட்டு சாப்பிடுவா.
சரி அத்தை, அப்ப தோசை போடுறேன், எல்லாரும் சாப்பிடுவோம். அதுக்கப்புறம் தூங்குறதுக்கு முன்னாடி வேணா ஃப்ரிட்ஜை க்ளீன் பண்ணிக்கிடுவோம்.
சரிம்மா, மனசுல எதுவும் வச்சுக்கிட்டாதானே எல்லாம் மாறிடும்.
இல்லத்த இருக்கட்டும், என்ன பண்றது, மற்ற உறவுனா வேணான்னு ஒதுக்கிடலாம். புருஷனோட கூட பிறந்த தங்கச்சி ஒதுக்கவும் முடியாது, என்ன பண்றது. சரி வாங்க, ஃபர்ஸ்ட் நீங்க சாப்பிடுங்க, அதுக்கப்புறம் நான் சாப்பிட்டுக்கிறேன்.
இல்லம்மா இருக்கட்டும், நீ முதல்ல சாப்பிடு.
இல்ல இல்ல, உங்க மக வேற ரொம்ப கோவத்துல இருக்கா, தோசை மாவுல ஏதாவது கலந்து வச்சிருந்தானா, அதனால முதல்ல தோசை போடுறேன், நீங்க சாப்பிடுங்க. உங்களுக்கு ஒன்றும் ஆகலைன்னா அதுக்கப்புறம் நான் சாப்பிட்டுக்கிறேன்.
ஏண்டி அப்ப நான் என்ன, நீங்க எல்லாம் டெஸ்ட் பண்ற எலியா?
ஆமாத்த, கொஞ்சம் அப்படித்தான்.
அம்மா மாவுல நான் எதையும் கலந்து வைக்கல, முதல்ல கலந்துட்டு வந்து வைக்கணும்னு தோணவே இல்லை பாரு. இப்ப சொல்லிட்டீங்கல்ல, நாளைக்கு நீ வாங்கிட்டு வா, நான் கலந்து வச்சிடுறேன்.
அத்தை எனக்கு ஒரு சந்தேகம்.
என்னம்மா?
அத்தை, மீனா அவளோட காதை மட்டும் இங்க எங்கேயா ஒட்டி வச்சுட்டு போயிட்டாலோ? ரூம்குள்ள இருந்தாலும் நம்ம பேசுறதுக்கெல்லாம் ஆன்சர் பண்ணிக்கிட்டு இருக்கா.
அது சரி, இருந்தாலும் இருக்கும்.
சரித்த, உண்மையாவே நான் அவளுக்கு சேர்த்து சுடல. சும்மா கோவப்பட்டாலே பயங்கரமா இருப்பா. இன்னைக்கு நான் வேற பதிலுக்கு பதில் பேசிட்டேனா இன்னும் பேசுறதுக்கு 2 வாரம் ஆகும்னு நினைக்கேன். என்ன வேற சோத்துல விஷம் வச்சுட்டு மிரட்டுறா.
அதெல்லாம் சும்மாமா, அவளுக்கு உன் மேல பாசம்லாம் இருக்கு.
பாசம் இல்லைன்னு நானும் சொல்லலத்த. எல்லா உறவுக்கும் பாசம் எவ்வளவு முக்கியமோ அதே மாதிரி மரியாதையும் முக்கியம். நான் உன்கிட்ட பாசம் காட்டுறேன், ஆனா மரியாதை கொடுக்க மாட்டேன்னா எந்த உறவும் நிலைக்காதத்த. எல்லா மனுஷனுக்கும் முதல்ல ரெஸ்பெக்ட் தான், அதுக்கப்புறம் தான் பாசம்லாம்.
இவ்வளவு நல்ல பிள்ளையா இருக்க, உன்னை புரிஞ்சுக்க அவளுக்கு தெரியலையாம்மா. இந்த மாதிரி முட்டாள பெற்றிருக்கேன் பாரு, என்னை சொல்லணும்.
சரித்த, போய் புகழ்ந்தது போதும், உங்க பொண்ணை போய் சமாதானப்படுத்துங்க.
என்ன கோவம் இருந்தாலும் 2 தோசையை சாப்பிட்டு தூங்கலாம்.
பொண்ணு மேல அவ்வளோ பாசமா?
அதெல்லாம் இல்லம்மா, ராத்திரி 12 மணி 1 மணிக்கு வந்து எழுப்புவா, அம்மா வயிறு பசிக்கு தோசை போட்டு கொடுன்னு. செம கடுப்பா இருக்கும். அதான் இப்பவே சாப்பிட வச்சிட்டோம்னா நம்ம நிம்மதியா தூங்கலாம்.
என்ன பண்றது, சின்ன பிள்ளையிலேயே உங்க பொண்ணை அடிச்சு திருத்தி இது தப்பு இது சரின்னு வளர்த்துருந்தீங்கன்னா இப்ப ஈஸியா இருந்திருக்கும். விட்டுட்டு இப்ப முழிச்சிட்டு இருக்கீங்க.
என்ன செய்யம்மா, வளர்க்க வேண்டிய நேரத்துல ஒழுங்கா வளர்க்கல, இப்ப கஷ்டப்பட்டுட்டு கிடக்கேன்.
ஹாய் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எங்களோட இந்த கதை பிடிச்சிருக்குன்னா மறக்காம லைக் பண்ணுங்க. கதை எப்படி இருக்குன்னு ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டா ரெண்டே ரெண்டு வரியில சொல்லிட்டு போங்க. அப்புறம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல, ஃபர்ஸ்ட் டைம் இப்பதான் பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
அப்புறம் மக்களே, உங்க சொந்தக்காரங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் நம்ம சேனலை பத்தி சொல்லுங்க, கொஞ்சம் ஷேர் பண்ணுங்கன்னு.